ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம அடுப்பில் வந்து தம் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை கிராம்பெலாம் தாளிப்பெலாம் போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, பட்டை கிராம்பெலாம் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒன்று தக்காளி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தக்காளியெல்லாம் போட்டு நான் வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்குள்ளே சேர்த்து மசாலாலாம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்து வதக்கிப்போம். நல்லா வதங்கி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அரைச்சி வச்சிருக்க மசாலாவை நான் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 3 மல்லி இலை புதினா சேர்த்துப்போம். நல்லா வதங்கட்டும். இதோட தயிர் கொஞ்சம் சேர்த்துப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, சோயா பீன்ஸு, சோயா சாஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிப்போம். வதக்கிட்டு இதோட மசாலா ஐட்டம் சேர்த்துப்போம். நல்லா காய்கறி வெந்து வர கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் மசாலா ஐட்டம்ஸும் நான் சேர்த்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா பாதி பாக்கெட், 10 ரூபா பாக்கெட்டில் பாதி, பிரியாணி மசாலா இருக்குது, ஆச்சி பிரியாணி மசாலா அதில் முழு பாக்கெட்டும் சேர்த்துட்டேன். அப்புறம் கரம் மசாலா, மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். கலருக்கு நீங்கள் தேவைன்னா கேசரி பவுடர் கொஞ்சம் சேர்த்துங்க, இல்லைன்னா தேவை கிடையாது. நான் சேர்க்கல, லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன். நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து அரிசியெல்லாம் போடணும். உப்பெல்லாம் போட்டாச்சு, மிளகாலாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் கேட்காதீங்க கமெண்ட்டில். அப்புறம் அரிசியெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நான் வந்து 1 கிலோ அரிசி போட்டிருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு 1.5 படி தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா பிரியாணி அரிசிங்கிறனால நான் கரெக்டாக தான் சேர்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியெல்லாம் போட்டாச்சு. தண்ணியும் கரெக்டாக அளந்து ஊற்றிட்டேன். இது நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். நம்ம தம் போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. நம்ம இதில் வந்து என்ன செய்யணும்னா, இப்போ ஒரு லெமன் பிழிஞ்சு விற்றுட்டு அதுக்கப்புறம் நெய்யில் வந்து ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி இதில் போட்டுட்டு தம் போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் கரைச்சி ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். புதினா புளிதழை இதை வந்து நம்ம வந்து தம் போட்டுருவோம். தம் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் கழித்து தம்லேருந்து எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி ரெடி ஆகிட்டு பிரியாணி கரெக்டான பதத்தில் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா சாப்பாடு. இது வெஜிடபிள் ரைஸ் தான். ரெடி ஆகிட்டு நம்ம வந்து இதுதான் சாமி கும்பிட போகிறோம் இன்றைக்கி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.